மே மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, எங்களை கண்ணின் மணி போல பாதுகாக்கிறவரை, பராமரிக்கிறவரே, ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாத நிழலாய் எங்களோடு கூட உடன் பயணிக்கிறவரை நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த ஓய்வு நாள் முழுவதும் அப்பா உம்முடைய திருவுடல் திருத்தத்தோடு எங்கள் உள்ளத்துல எழுந்தருளி வந்து எங்கள் ஆன்ம உணவாக, எங்கள் உடலுக்கு சக்தியாக இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட உடன் பயணித்த உம்முடைய தயவுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் ஒரு குடும்பமாய் அப்பா ஒரு தாய் திருச்சபையோடு இணைந்து பயணிக்க, விசுவாசத்தோடு பயணிக்க, எல்லா போராட்டங்களிலும் எல்லா பலவீனங்களிலும் உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டிருக்க உம்முடைய விண்ணக அபிஷேகத்தையும் ஆற்றலையும் வல்லமையும் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். அதிகாலை எழுந்த பொழுது பல்வேறு எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், ஆசைகள் எங்கள் உள்ளத்தில் இருந்திருக்கலாம். நாங்கள் நடப்பது போல, நாங்கள் நினைப்பது போல இன்றைய நாளில் எங்களுடைய காரியங்கள் வாய்க்காமல் இருந்திருக்கலாம். நாங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியாமல் போயிருக்கலாம். அப்பா, எது நாங்கள் திட்டமிட்டோமோ அந்த திட்டத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நடக்காமல் போயிருந்திருக்கலாம். ஆனாலும் கூட எல்லா காரியங்களிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட உடனிருந்ததை மட்டும் எங்களால் உணர முடிந்தது. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இல்லை என்றால், உம்முடைய வல்லமையின் கரம், உம்முடைய அணைக்கும் கரம், உம்முடைய காயப்பட்ட கரம் எங்களை உடன் நடத்தவில்லை என்றால் அப்பா நாங்கள் மடிந்து போயிருப்போம் ஆண்டவரே, சோர்ந்து போயிருப்போம் ஐயா, கீழே விழுந்திருப்போம் ஆண்டவரே. ஒரு ஒரு நொடி பொழுதும் ஒரு ஒரு கணமும் உம்முடைய பரிசுத்த கண்கள் எங்களை பார்க்கிறதற்காக நன்றி. உம்முடைய திருக்கோட்டைக்குள்ள, ரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய திரு பிரசன்னத்துக்குள்ள எங்களை மூடி மறைக்கிறதற்காக நன்றி. எல்லா விதமான ஆபத்துக்கும் விலங்கி தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைப்பதற்காக நன்றி. அப்பா, உம்முடைய திரு இருதயத்துக்குள்ள எங்களை மூடி மறைப்பதற்காக நன்றி. உம்முடைய அன்பு கூட்டிலிருந்து எங்களை விலக்கி விடாமல் எவ்வளவுதான் நாங்கள் உம்மை விட்டு வெகு தூரம் சென்றாலும், எவ்வளவுதான் உம்முடைய இருதயத்தை நாங்கள் காயப்படுத்தினாலும், துக்கப்படுத்தினாலும், வேதனைப்படுத்தினாலும் எங்களை விட்டு கொடுக்காத உம்முடைய கல்வாரி தெய்வீக அன்பிற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நன்றியோடு நாங்கள் நினைவு கூறுகிறோம். உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள அன்புக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுகிறோம். அப்பா, எத்தனையோ பேர் இந்த நாள் எங்களுடைய வாழ்க்கையில கடந்து வந்தார்கள். அப்பா, எத்தனையோ பேருக்கு நீர் எங்களை ஆசீர்வாதமாக்கினீர். அநேகரை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீர். நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத சில காரியங்கள் நடைபெற்றிருக்கலாம். நாங்கள் நினைத்தபடி நினைத்தபடி சில காரியங்கள் நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் ஒரு ஒரு காரியங்களிலும் உம்முடைய திருவுளம் நடைபெற்றது, உம்முடைய திருவுளத்தின் பிரகாரம் நீர் எங்களை நடத்தினீர் என்பதை மட்டும் நாங்கள் உணர முடிந்து நாங்கள் விசுவசித்து அப்பா இந்த நாள் முழுவதும் உம்மோடு கூட நடக்க எங்களுக்கு இரக்கம் பாராட்டினதற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம்.
அன்னை மரியாளோடு இணைந்து, எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, காவல் சமரசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து, நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிட்டு உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. எங்களுக்காக ஒரு ஒரு நாளும் நீர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறீர். எங்களுக்கு முன் சென்று கரடு முரடான பாதைகளை சமதளமாக்குகிறீர். கோணல் ஆனவைகளை நேராக்குகிறீர். எங்களால முடியாத காரியங்களை நீர் முடியும் என்று மாற்றி கொடுக்கிறீர். எங்கள் இயலாமைகளில் உம்முடைய வல்லமை வெளிப்படுத்துகிறீர். என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை வெளிப்படும் என்று சொல்லி அப்பா எங்களை முழுவதுமாய் நீர் பொறுப்பெடுத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர். உம்முடைய வல்லமையின் கரத்தினால் எங்களை அப்பா நடத்தி கொண்டிருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணக கூட்டம் எல்லா காலமும் சதா காலமும் இடைவிடாமல் பரிசுத்தர், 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 மகத்துவமும் மாட்சிமையும் ஆராதனையும் ஒருவருக்கே என்று சொல்லி பேரிரைச்சலை போன்ற ஒலியோடு கூட அப்பா உம்மை துதித்து ஆராதித்துக் கொண்டிருக்கிற அந்த விண்ணக கூட்டத்தினரோடு கூட சேர்ந்து ஒரு குடும்பமாய் நாங்களும் உம்முடைய நாமத்தை ஆராதிக்கிறோம். உம்முடைய உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். ஜெபித்திருக்கிற இந்த இணைப்பில் இருக்கிற ஒரு ஒரு மகனோடு மகளோடும் இணைந்து உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா எல்லா மக்களுக்காகவும், எல்லா மக்களும் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் ஒரு குடும்பம் சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா இதோ பாஸ்கா காலத்தினுடைய ஆறாம் ஞாயிறான இன்று உம்முடைய வார்த்தையின் வழியாக கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது என்ற சிந்தனை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, அப்பா ஒருவர் நமக்கு இரு ஒருவர் மீது நமக்கு இருக்கும் அன்பை பல விதங்களில் காட்டலாம். எல்லாவற்றையும் விட சிறந்த வழி இது அவர் சொன்னது அல்லது அவர் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வதுதான். என் நற்செய்தியிலும் கூட நீர் உம்முடைய சீடரிடம் என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார் என்று கூறுகிறீர். அப்பா உம்முடைய சீடர்களிடம் சொல்லவற்றை பலவற்றை நீர் சொல்லியிருந்தாலும் அவர்களிடம் சொன்னதில் மிகவும் முக்கியமானது இதற்கு முந்தைய அதிகாரத்திலிடம் பெறும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்பதுதான். இந்த கட்டளை ஒருவர் கடைபிடிக்காமல் அல்லது அவருக்கு கீழ் உமக்கு கீழ்ப்படியாமல் உம்மை நோக்கி நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரே என சொல்வதால் எந்த ஒரு பயனும் இல்லை. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் முதல் அரசரான அவுல் சவுல் அப்பா நீர் சொன்னதற்கு கீழ்ப்படியாமல் உம்முடைய வார்த்தைகளின்படி நடக்காமல் தன்னுடைய விருப்பத்தின்படி நடந்தார். அப்போதுதான் சாமுவேல் சவுலிடம் ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தருவது எரிபலிகள் பிறபலிகள் செலுத்துவதா, கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது என்று சொல்லி ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ரெண்டுல எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆமாண்டவரே, சாமுவேல் சவுலிடம் கூறுகின்ற அந்த வார்த்தைகள் இதோ நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து நடப்பதை விட சிறந்த பலி வேறு எதுவும் இல்லை என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்று நீர் சொல்லும் பொழுது அப்பா எங்கள் அன்பை மற்றவர்களுக்கு காட்டுகிற சிறந்த வழி இதோ செயல்பாடுகளினால் இதோ உம்முடைய அன்பை வெளிப்படுத்துவதுதான். ஆமாண்டவரே, நீர் சொன்ன இந்த கட்டளையின்படி அநேகர் முறைகளில் அநேக இடங்களில் அநேக வழிகளில் நாங்கள் நடக்காமல் போய்விடுகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய முறைப்படி உம்முடைய திருவுளத்தின்படி உம்முடைய நெறிமுறைகளின்படி நாங்கள் வாழாத பொழுது நாங்கள் பாவத்தை பாவத்தில் விழுந்து பாவம் செய்கின்றோம். பாவ கழி குழியில் விழுந்து எங்களுடைய ஆத்மாவை நாங்கள் கரைப்படுத்துகிறோம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ அப்பா உம்மை அன்பு செய்து வாழ, எங்கள் சகோதர சகோதரிகளை அன்பு செய்து வாழ இதோ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. புனித பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்துல கூறுவது போல, நாம் கிறிஸ்து என்ற மறையுடலில் உறுப்புகளாக இருக்கிறோம். கிறிஸ்து என்ற மறையுடலின் உறுப்புகளாக நாம் இருந்து கொண்டு அடுத்திருப்பவரை ஏற்றுக்கொள்ளாமலும் அப்பா அவரை அன்பு செய்யாமலும் இருந்தால் உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்கவில்லை என்பதுதான் பொருள் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு இருபத்தி ஏழு நாங்கள் வாசிக்கிறது போல, அப்பா உம்மை போல நாங்கள் எங்கள் வார்த்தையில், எங்கள் செயல்களில், எங்கள் சிந்தைகளில் எங்கள் சகோதர சகோதரிகளை ஏற்று அன்பு செய்து மன்னித்து நீர் விரும்புகிற ஒரு நல்ல உத்தமமுள்ள உண்மையுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ, பரலோகத்தை நோக்கி எங்கள் கண்களை பதிய வைத்து உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ மூவொரு தெய்வம் எங்களுக்குள் நீர் குடிகொண்டிருக்கிறீர். உம்முடைய சிந்தை, உம்முடைய பார்வை, உம்முடைய உணர்வு, உம்முடைய உம்முடைய மனப்பாங்கு எங்களுக்குள்ளும் ஒரு ஒரு நாளும் மலர வேண்டும் என்ற மனப்பாங்கையோடு எங்களுடைய மனித மனித மூளைக்கேற்ப நாங்கள் நடவாமல், அப்பா எங்களுடைய மனித இயல்புக்கேற்ப நாங்கள் நடவாமல், ஆவிக்குரிய இயல்பை அணிந்தவர்களாக, எங்களுக்குள் உள்ளார்ந்த மனிதனாயிருக்கிற உம்முடைய இயல்பை அணிந்து கொண்டவர்களாக, அன்பிலும் தாழ்ச்சியிலும் பரிசுத்தத்திலும் உண்மையிலும் நீதியிலும் நேர்மையிலும் இறை ஆட்சியின் மதிப்பீடுகளான சமத்துவத்திலும் சகோதரத்திலும் வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. அப்பா கலாத்தியர் ஐந்து பதினான்கு வசனத்தின்படி ஒருவருக்கு ஒருவர் அன்பின் அடிமைகளாயிருங்கள் என்று நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்படியாக நாங்கள் அன்பிற்கு அடிமைகளாய் உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிற வெளி அடையாளங்களாக வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு எங்கள் குடும்பங்கள் இருக்கிற பிரச்சனைகளுக்கு காரணம், எங்கள் சமுதாயத்தில் இருக்கிற குழப்பங்களுக்கு காரணம், ஒட்டுமொத்த தேசம் முழுவதும் ஆண்டவரே வன்முறைகளும் கலாச்சாரங்களும் தீவிரவாதங்களும் நிறைந்திருப்பதற்கு காரணம் ஆண்டவரே அன்பு இல்லாததுதான், மனிதாபிமானம் இல்லாததான், மனிதன் மனிதனை மனிதராக பார்ப்பதுதான் காரணம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உலகம் முழுமையும் நீர் தருகிற சமாதானம் நிலவ வேண்டும் என்றால் உண்மை அன்பு ஒவ்வொருடைய இல்லத்திலும் நிரப்பப்பட வேண்டும். அப்படியாக உலகத்தின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்ட ஒரு ஒரு மனிதர்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் ஐயா உம்முடைய கல்வாரி பரிசுத்த பரலோக அன்பு நிரப்பப்படுவதாக. குடும்பங்கள்ல கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, உறவுகளுக்கிடையே அப்பா உண்மையான அன்பு, கள்ளம் கபடற்ற அன்பு, எல்லா சூழ்நிலைகளிலும் விட்டு கொடுக்காத அன்பு அப்பா கணவன் மனைவி திருமண நாள் என்ற அந்த திருமணம் என்ற திருவருட்சாதனத்தின் வழியாக திருச்சபையோடு உம்மு உமக்கு முன்னிலையில், திருச்சபையின் முன்னிலையில் ஒருவருக்கொருவர் ஏற்படுத்தி கொண்ட அந்த உடன்படிக்கையில், அந்த அன்பின் உடன்படிக்கையில் பிரமாணிக்கம் உள்ளவர்களாக வாழும் பொழுது குடும்பங்கள்ல சமாதான நிலவும். பிள்ளைகளும் பெற்றோர்களும் அப்பா ஒரு குடும்பமாய் அன்பிலும் சமாதானத்திலும் மன்னிப்பிலும் நிலைத்திருந்து ஒரு நல்ல கிறிஸ்துவ குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியும். அன்பின் அடிப்படையில், உம்முடைய வார்த்தையின் அடிப்படையில், விசுவாசத்தின் அடிப்படையில் கட்டி எழுப்பப்படுகிற ஒரு குடும்பம் மட்டுமே அப்பா பாறை மீது கட்டப்பட்ட குடும்பமாக, விசுவாசம் என்ற பாறை மீது, வார்த்தை என்ற பாறை மீது கட்டப்பட்ட குடும்பமாக ஒரு ஒரு நாளும் கனி கொடுக்கிற ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ முடியும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக எங்கள் குடும்பங்களை, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒருவரையும் உம்முடைய கரத்துல நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். ஒருவருடைய இருதயங்களிலும் உம்முடைய அன்பு நிலவட்டும், சமாதானம் தங்கட்டும். சமாதானமற்று இருக்கிற குடும்பங்கள், பிளவுகளோடு பிரிவினைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள், அப்பா கரடு முரடான பாதைகளின் நிமித்தமாய் சோர்ந்து போயிருக்கிற குடும்பங்கள், ஏமாற்றங்களை சந்தித்து கொண்டு, பொருளாதாரத்தில் நஷ்டங்களை சந்தித்து கொண்டு, தனி மனித வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நிலையற்ற உறவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய நிலையான உறவுல சமாதானத்தை கண்டுகொள்வார்களாக, உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்வார்களாக. வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகள்ல தனிமையோடு வெறுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் அர்த்தத்தை இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் நிலை நிலை குலைந்து நிற்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய சமூகத்துல உம்முடைய பிரசன்னத்துல நிறைவான அமைதியும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா பரலோக புழு ஆசீர்வாதத்துடைய கதவுகள் திறக்கப்படுவதாக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால குடும்பங்கள் இருக்கிற எல்லா பொல்லாத பிசாசனுடைய அப்பா தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள், அவன் விரிக்கிற வலைகள், கண்ணிகள், சமாதானத்தை குலைப்பதற்காக, பொருளாதார முன்னேற்றத்தை தடை பண்ணுவதற்காக, அப்ப உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய ஆசா பாசங்களிலும் தீமைகளினாலும் பிள்ளைகளுடைய இருதயங்களை கரைப்படுத்தி இருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டத்தின் ஆவிகள் வேறறுக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம், வார்த்தையின் வல்லமை, தூய ஆவியானுடைய நெருப்பு ஒரு ஒரு குடும்பங்களையும் ஒரு ஒரு உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.